ஹாய், ஹலோ, வணக்கம். உங்கள் AMN டிவிலேருந்து ஜெகன் பேசுகிறேன். இப்போ கார்த்திகை தீபம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாம் என்ன ஞாபகம் இருக்குது? இது நைட்டு 9 to 9:30 போடுவாங்களே அந்த சீரியலுங்களா? இல்லை, மக்களோட பண்டிகை. அந்த பண்டிகையில் நம்ம மக்கள் எல்லாருமே ஒளியேற்றி சந்தோஷமாக இருக்காங்க. விளக்குல ஒளியேற்றி சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் அந்த விளக்கை உருவாக்குறவங்க, உற்பத்தி பண்ணுறவங்க வாழ்க்கையில் அந்த ஒளி இருக்கா? அதான் தெரியல. இப்போ வாங்க அவங்கள்ட்டே போய் கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பேர் வந்து திவ்யாபா. இங்கே நாங்கள் வந்து ஆலமரத்தெரு அண்ணாவளைவு வேளார் சந்துலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். சாதா விளக்குன்னு பார்த்தோம்னா ஒன்று 1 ரூபா, 50 மில்லியிலேருந்து 5 ரூபா விளக்கு வரைக்கும் எல்லாமே இருக்குது.
Okay
200 ரூபா விளக்கு முடிய நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
okay okay
அச்சு விளக்கெல்லாம் விலைக்கு தான் வாங்குறோம். சாதா விளக்கு நாங்களே செஞ்சுருவோம்.
okay okay.
மண் விளக்கு நாங்களே செஞ்சிட்ருக்குறோம். 10 வருஷத்துக்கு முன்னாடி மண் விளக்கு வந்து என்ன ரேட்டுக்கு போகுதோ அதே தான் இன்னமும் ஜனங்க கேட்டுட்டு இருக்காங்க. விளக்கு சைஸ் வரைய நம்மளும் ஏற்றுற மாதிரி தான் இருக்கு. ஆனால் ஜனங்க யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க.
என் பேர் தணிகாசலங்க.
சரி,
நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இந்த இடத்துல வேலை செஞ்சுட்ருக்கோம். எங்கள் குடிபாடு வந்து மண் தொழில் தாங்க.
என் பேர் பாலகிருஷ்ணன். கரூர் ஈஸ்வரன் முன்னாடி பல பல வருஷமாக நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட அந்த சாயலில் தான் போயிட்டு இருக்கு. நடுவில் வந்து இப்போ மழை வேற கொஞ்சம் அதிகமாக இருக்கனால ரொம்பவும் லெவலாக தான் இருக்குது. இங்கே வேறு இங்கே நாங்கள்லாம் கிட்டத்தட்ட ஒரு பாதி பொருளாவது மக்கள் வாங்கியிருப்பாங்க. இன்னும் ஒரு 20% கூட இன்னும் வியாபாரங்கள் அந்த அளவுக்கு பெரிய வியாபாரமாக இன்னும் அமைப்பு வரல. இனி இன்னைக்கும் நாளைக்கும் எங்களுக்கு இதை கை கொடுத்தா தான் அந்த வியாபாரம் வந்து நல்லா சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பாக.
இந்த வருஷம் அதுவும் நிறையா டிசைன்ஸ் இறக்கியிருக்கோம். போன வருஷம் இந்த வருஷம் டிசைன்ஸு நிறைய இறக்கியிருக்கோம்.
ஓகே.
ஒரு ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் நாங்கள் வந்து அந்த டிசைன்ஸ் நிறையா வச்சுருக்கோம். போன வருஷம் முந்தின வருஷத்துக்கு அளவில் இன்னும் பிக்கப் வந்து எனக்கு கம்மியாக இருக்குது. இந்த வருஷம் இனிமேல் வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, நாளைக்கு வர்றதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறோம். நிறையா இப்போ ஜிஎஸ்டி அது இது ஏகப்பட்டது இருக்குது. எல்லாத்தையும் சரியாக கொண்டாந்தாங்க அப்படின்னா அது முறையாக வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் நமக்கு எல்லாத்துக்கும். அது.
என் பேர் சத்யா. கரூர் பஜார்ல கடை வச்சிருக்கோம். நாங்களே வியாபாரம் இல்லாம மழை வரும் உட்காந்துருக்கோம். நாங்க பேசாம ஏன்டா கடையை வாங்கி போட்டோன்னு இருக்கோம். நாங்க எனக்கு தெரிஞ்சதுல இருந்தே இதே தொழில். எத்தனை வருஷம்னா எங்க முன்னோர்களை தான் கேட்கணும்.
இவங்க பேசுனது உங்களுக்கு எல்லாம் என்ன தெரிஞ்சுச்சு? இவங்க ஜாலியாக சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா இல்லை, இவங்க கஷ்டத்துல இருக்காங்க. இவங்க கஷ்டத்தோட வெளிப்பாடு தான் அந்த சிரிப்பு. இவங்க விற்கலையே, நமக்கு ஒன்றும் இதாகலையேங்கிற மன வருத்தம். போன வருஷத்தோட இந்த வருஷம் விற்கலைங்கிறது மன வருத்தம். இதெல்லாம் என்ன சொல்ல வரேன்னா, பாருங்க, நீங்க இந்த பீங்கான் விளக்கு இதெல்லாம் யூஸ் பண்ணாம மண் விளக்குக்கு வாங்கி விற்க பழகுங்க முதல்ல.